விருப்பம் இல்லாமல் திருமணம் செய்து கொண்ட தம்பதிகள் இருவரும் சேர்ந்து வாழ்ந்தார்களா? பிரிந்தார்களா? கல்யாணமாகி இன்னைக்கு மூன்றாவது நாள். மத்த பொண்ணுங்களுக்கு எப்படி இருக்குமோ தெரியல. ஆனா எனக்கு சுத்தமா நல்லா இல்ல. இதுல இந்த பொண்ணுங்க வேற. இவங்களால நான் இன்னும் எவ்வளவு நேரம்தான் ஒளிஞ்சி மறைஞ்சி இருக்கணுமோ தெரியலையே என்று நொந்தவாறு அமர்ந்து கொண்டிருந்தாள் நந்தினி. நந்தினி, இங்க ஏன்மா வந்து உட்கார்ந்திருக்க? அங்க என் தங்கச்சியும் அவ பொண்ணுங்களும் ஊருக்கு கிளம்புறாங்களாம். வா, அவ உன்கிட்ட சொல்லிட்டு போகதான் காத்திட்டு இருக்கா. நீ என்னடான்னா சாப்பிடக்கூட இல்லாம இங்க வந்து உட்கார்ந்திருக்க. வா வா. ஓ, ஒரு வழியாக கிளம்பிட்டாங்களா? இனி யாரும் கிண்டல் பண்றேன்னு நினைச்சிட்டு என்னை கஷ்டப்படுத்த மாட்டாங்க என்று எண்ணியவாறு, இதோ வரேன் அத்தை என்றவாறு அவரை பின்தொடர்ந்தாள் நந்தினி. ஒரு வழியாக கல்யாணத்திற்கு வீட்டிற்கு வந்த அனைவரும் கிளம்பிவிட்டனர். ஆனால் மனதிற்கு நிம்மதி மட்டும் கிடைப்பதாக இல்லை. கடிகாரத்தில் மணியை பார்த்தாள். தனக்கு பிடிச்ச மியூசிக் ஷோ போடும் நேரம், அதையாவது பார்க்கலாம் என்று டிவியை ஆன் செய்தாள். அதற்குள் அங்கு வந்த நந்தினியின் மாமியார் காவேரி, ஐயோ டைம் ஆகிடுச்சா? அந்த ரிமோட் எங்க? இந்நேரம் சீரியல் ஆரம்பிச்சிருப்பான் என்று டிவியை மாற்றி சீரியலை வைத்தார். தனக்கு பிடித்த ஷோவைக் கூட பார்க்க இயலவில்லையே என நந்தினி மனதிற்குள்ளே வருந்தினாள். இதுவே பிடித்த திருமணமாக இருந்து கணவனும் சரியாக இருந்தால் தனக்கு இதெல்லாம் பெரிய விஷயமாக தெரிந்திருக்குமா என்று எண்ணி மேலும் வருந்தினாள். சிறிது நேரத்தில் அங்கு வந்த வருணை பார்த்து, காவேரி, டேய் வருண், உன் பொண்டாட்டியை ஏதாவது படத்துக்கு கூட்டிட்டு போயேண்டா என்றார். வேண்டாம்மா, இன்னொரு நாளைக்கு போய்க்கிறோம் என்று கூறிவிட்டு விடுவிடுவென்று போய்விட்டான். இதையெல்லாம் தன் அறைக்கு சென்று கொண்டிருந்த நந்தினி கேட்டு, இது மூன்றாவது இன்சல்ட் என்று நினைத்துக் கொண்டாள். முதல்ல கல்யாணம் முடிஞ்சி மறு வீட்டிற்கு அழைத்ததற்கு முடியாது என்று மறுத்துவிட்டான். தனக்குமே அங்கு போக இஷ்டமில்லை என்றாலும் ஒரு பெண்ணிற்கு திருமணம் முடிந்து அதை ஏத்துக்கிறதுக்கு ஒரு சின்ன அவகாசம்தானே இந்த மறுவீடு. அவன் கையால தாலிய கட்டிக்கிட்ட நான் என்ன பீல் பண்ணுவேன்னு கூட அவன் நினைக்கலையே என்றுதான் வருந்தினாள் நந்தினி. சரி, அதுவாவது போகட்டும். அதில்தான் தன் விருப்பத்தை அவன் மதிக்கவில்லை. ஆனால் முதலிரவிலும் இப்போது இதெல்லாம் வேண்டாம், படுத்து தூங்கு என்று தன் முகத்தை கூட பார்க்காமல் அவன் கூறியது அவளுக்கு மிகப்பெரிய அவமானமாகத்தான் இருந்தது. இன்னும் எத்தனை அவமானங்களை சந்திக்க வேண்டியிருக்குமோ கடவுளே! நந்தினி அவள் வீட்டை எண்ணி பார்த்தாள். அவள் வீட்டில் எதுவாக இருந்தாலும் ஒவ்வொருவர் விருப்பத்தையும் கேட்டே நடப்பர். எல்லா விஷயத்திலையும் என் விருப்பத்தை கேட்டு கேட்டு செஞ்சிட்டு, ஆனால் இவ்வளவு பெரிய விஷயத்துல என் விருப்பத்தை ஏன்பா நீங்க மதிக்கவே இல்லை என்று எண்ணி கண்ணீர் சிந்தினாள். அவள் கண்ணீர் சிந்துவதைக் கண்ட வருணின் மனம் அவளுக்காக இறங்கியது. தான் அவளை மிகவும் வருத்துகிறோமோ என்று எண்ணி வருந்தினான். ஆனால் அதற்கு மேல் அவனால் ஏதும் செய்யவில்லை. திருமணம் வேண்டாம் என்று கூறியும் வற்புறுத்தி செய்து வைத்த அவன் பெற்றோர் மேல் தான் அவன் கோபம் திரும்பியது.
இரவு 11:30 ஆகிவிட்டது. நந்தினி படுத்து ஒரு மணி நேரத்திற்கும் மேலாகிவிட்டது. ஆனால் வருண் உறங்காமல் இன்னும் அவன் லேப்டாப்பில் ஏதோ செய்து கொண்டிருந்தான். நந்தினிக்கு அவனை பார்த்தே உறக்கம் வரவில்லை. இன்னும் எவ்வளவு நேரம்தான் தூங்காம விழிச்சிட்டு இருப்பான் என்று எண்ணிக்கொண்டே நந்தினி உறங்கிப் போனாள். காலையில் குளித்துவிட்டு காபி கலந்த நந்தினி வருணுக்காக எடுத்து வந்தாள். ஆனால் அவனோ நல்ல உறக்கத்தில் இருந்தான். இரவு எப்போது உறங்கினானோ என்று எண்ணி அவனை எழுப்பாமல் கீழே சென்று விட்டாள். அவள் எடுத்து சென்ற காஃபியை திரும்பிக் கொண்டு வருவதை பார்த்த காவேரி, அவன் நைட் ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருப்பான், அதனால லேட்டாதான் எழுந்திருப்பான், அவனே வந்து காஃபி எடுத்துப்பான்மா என்றார். சரி அத்தை என்று கூறியவாறு, அப்போ அவர் டெய்லியும் நைட் லேட்டாதான் தூங்குவாரு, இது இந்த பிடிக்காத கல்யாணத்தால இல்லை என்று எண்ணிக்கொண்டாள். காலை டிபன் செய்துவிட்டு அறைக்கு வந்த நந்தினி தலையை பிடித்துக்கொண்டு அமர்ந்திருந்த வருணை கண்டாள். அவனிடம் வந்தவள், நைட் 12 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் நம்ம உடம்பு உள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணும். நம்ம விழிச்சிட்டு இருந்தா அதோட ஒர்க் சரியா நடக்காது. அதனால நம்ம உடம்புக்கு தான் பாதிப்பு ஏற்படும். சோ அந்த நேர தூக்கம் ரொம்ப முக்கியம். அதனால நைட் ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்காதீங்க என்று கூறிவிட்டு சென்று விட்டாள். நந்தினி சென்ற வழியையே வருண் பார்த்துக் கொண்டிருந்தான். கல்யாணமாகி இத்தனை நாள் ஆயிடுச்சு, நான் அவளுக்காக ஒண்ணுமே செய்யல. ஆனா அவ என் மேல அக்கறையா இருக்கா, என் வேலைங்களை பார்த்து பார்த்து செய்யறா. இதோ இப்ப அவ சொல்லிட்டு போறதிலிருந்தே அவளுக்கு என் மேல இருக்கிற அக்கறை தெரியுது. ஆனா நான் ரொம்ப சுயநலவாதியா இருக்கேன். நான் இத மாத்திக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னை ஏதோ தடுக்குது. எல்லாத்தையும் மாத்திக்க கொஞ்சம் டைம் எடுக்கும் என்று எண்ணினான். கீழே சென்ற நந்தினியிடம், காவேரி, நந்தினி உனக்கு கல்யாணமாகி 2 வாரம் ஆகிடுச்சி, மறு வீட்டுக்குத்தான் வருண் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். இப்பவாச்சும் நீங்க உங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தா உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் இல்ல என்றார். இல்ல அத்தை, இப்ப வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் என்று கூறிவிட்டு சென்று விட்டாள். காவேரிக்கு ஒன்றும் புரியவில்லை. அம்மா வீட்டுக்கு போக சொன்னா ஒரு பொண்ணு இப்படி சொல்லுவாளா? ஒருவேளை வருண் இன்னும் சரியாகலையா? அவனாலதான் இந்த பொண்ணு இப்படி சொல்லுதா? திருப்பதி ஏழுமலையானே, என் பிள்ளைய சந்தோஷமா வைப்பா, அவன் மனசுல இருக்கிற சங்கடத்தையெல்லாம் போக வைப்பா. எனக்கு பேர குழந்தை பிறந்த உடனே உன் சன்னிதானத்துக்கு குடும்பத்தோட வரோம்பா என்று வேண்டிக் கொண்டோ கொண்டார். அனைவரும் சாப்பிட அமர்ந்தனர். நந்தினி எல்லோருக்கும் பரிமாறினாள். வருணின் தந்தை ரத்தினசாமி, ஏன் மருமகளே, நீயும் உட்கார்ந்து சாப்பிட வேண்டியதுதானே என்றார். இல்லை மாமா, அப்புறம் யார் பரிமாறுவது? நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். அட என்னம்மா, இங்க நம்ம 4 பேர் தானே இருக்கோம், அவங்கவங்க எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம், நீயும் உட்காரு. இல்ல மாமா என்று நந்தினி தயங்கிக் கொண்டிருக்கும் போதே, வருண் நீயும் உட்காரு, நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம், நாங்க எல்லாம் ஒன்னா சாப்பிட்டுட்டு நீ தனியா சாப்பிடுவியா என்றான். கல்யாணமானதிலிருந்து வருண் பேசிய பெரிய வாக்கியம் இதுதான். ஆனால் நந்தினிக்கு இதுவே சந்தோஷமாக இருந்தது.
சரி என்று நந்தினி எல்லோருக்கும் பரிமாறிவிட்டு அமர்ந்தாள். வருணின் தட்டில் பொரியல் இல்லாததை பார்த்துவிட்டு அவன் தட்டில் பீட்ரூட்டை வைத்தாள். அதை பார்த்த காவேரி, ஐயோ அவனுக்கு பீட்ரூட் பிடிக்காது என்று கூற நந்தினி மலங்க மலங்க விழித்தாள். வருண் அவளை பார்த்து, பரவால்லை, ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை என்று கூறிவிட்டு அதை சாப்பிட ஆரம்பித்தான். ரத்தினசாமியும் காவேரியும் ஒருவரையொருவர் பார்த்துக் கொண்டனர். இருவருக்கும் சந்தோஷமாக இருந்தது. வருண் சின்ன வயசிலிருந்தே பீட்ரூட் சாப்பிட மாட்டான். ரொம்ப அடம். இப்ப நந்தினி வச்சி அவன் அதை சாப்பிட்டது அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தந்தது. எப்படியோ அவங்க வாழ்க்கை நல்லாயிடும் என்ற நம்பிக்கை வந்தது. வருண் ஆபீஸிலிருந்து வீட்டிற்கு வந்து தன் அறைக்கு செல்லும் போது யாரோ பேசும் சத்தம் கேட்டு நின்றான். எல்லாம் ஏதோ படிப்பை பற்றிய பேச்சாகவே இருந்தது. யாரடா இந்த படிப்ஸ் என்று நினைத்துக் கொண்டான். ஏய் என்னடி, நானே விட்டா போதும்னு காலேஜ்ல இருந்து ஓடி வந்திருக்கேன். நீ என்னடான்னா படிப்ப பத்தியே கேட்டு என் உயிரை வாங்குற. சலிப்பாக வந்தது குரல். சரி விடு, நான் உனக்காக ஏதாச்சும் சாப்பிட கொண்டு வரேன். ஐயையோ, நீ செய்யறதுன்னா வேண்டாம்மா, உங்க அத்தை செய்யறதுன்னா வேணும்னா கொண்டு வா. ஏய் ரொம்ப பண்ணாத, நான் தான் சமைக்கிறேன், நல்லாதான் இருக்கும். என்னடி சொல்ற, உலக அதிசயமா இருக்கு, என்னால நம்ப முடியலையே. அதெல்லாம் விடு, உனக்கு என்ன வேணும் கேளு, செஞ்சு கொண்டு வரேன். அதெல்லாம் ஒன்னும் வேணாம்டி, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அதெல்லாம். என்ன இப்பவாச்சும் சீக்கிரம் எந்திரிக்கிறியா, இல்ல வழக்கம் போலதானா? இல்ல, காலையில 5 மணிக்கெல்லாம் எழுந்துருவேன். என்னடி இன்னைக்கு புல்லாஹ் எனக்கு ஒரே ஷாக் குடுத்துட்டு இருக்க, நீ வழக்கமா 8 மணிக்கு தானே எந்திரிப்ப, என்னடி அதிசயம்? அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் மாறிடும்டி. நம்ம சுதந்திரம் எல்லாம் கல்யாணத்துக்கு முன்ன வரைக்கும் தான். என்னாச்சுடி, நீ நல்லாதானே இருக்க, ஏன் இப்படி பேசுற? என்ன, நான் நல்லாதான் இருக்கேன். பின்ன கல்யாணமாகி மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் 8 மணிக்கு எந்திரிப்பாங்களா? அதன்பின் அவர்கள் பேசிய எதையும் வருண் கேட்கவில்லை. நேராக மாடிக்கு சென்று விட்டான். அவன் மனசாட்சி அவனை கொன்று கொண்டிருந்தது. ஆம், அவள் சொன்னது உண்மைதானே. கல்யாணத்துக்கு அப்புறம் அவளோட லைஃப் சுத்தமா மாறி போயிடுச்சு. எவ்வளோ அவள மாத்திக்கிட்டு இருக்கா. ஆனா நான் என்ன நம்பி வந்த பொண்ண சந்தோஷமா வச்சிக்க ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்கல என்று எண்ணி வருந்திக் கொண்டிருந்தான். வருண் இப்போதெல்லாம் நந்தினியிடம் நன்றாக பேச ஆரம்பித்தான். முன்னிருந்த ஒதுக்கம் இப்போது சுத்தமாக இல்லை. நந்தினியும் அவனிடம் நன்றாகத்தான் பேசினாள். ஆனால் அவள் மனதில்தான் ஏதோ உறுத்திக் கொண்டே இருந்தது. ஆனால் வருணுக்கு அவளின் மன உறுத்தல் ஏதும் தெரியவில்லை. தினம் தினம் அவளிடம் பேசும்போது அவன் மனம் உற்சாகமாக பறந்தது. ஆனால் இது ஏதும் நந்தினிக்கு தெரியவில்லை. முடிந்தவரை அவனுடன் ஒரு பிரண்ட் போல் இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். இவ்வாறாக சில நாட்கள் சென்றது. வருண் ஆபீஸ் சென்றவுடன் வேலையை முடித்துவிட்டு அறைக்கு வந்த நந்தினிக்கு போர் அடித்ததால் ரூமை கிளீன் செய்யலாம் என்று முடிவெடுத்து செய்ய ஆரம்பித்தாள். ஓரளவு எல்லாவற்றையும் செய்து முடித்துவிட்டு செல்பில் உள்ள புக்ஸை அடுக்கி வைக்க ஆரம்பித்தாள்.
அவற்றை அடுக்கி வைக்கும்போது சில புத்தகங்கள் கீழே விழுந்தன. அதை எடுத்த நந்தினி அவற்றை பார்வையிட்டாள். மனசை அமைதியாக்குவது எப்படி, யோகா, இன்னும் சில தன்னம்பிக்கை வளர்க்கும் புத்தகங்கள் இருந்தன. அவற்றினிடையே ஒரு டைரியும் இருந்தது. அதில் ஒரு பார்பி கேரல் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தது. அதை பார்த்த நந்தினிக்கு அதை பிரித்து பார்க்க தோன்றியது. அந்த டைரியில் சில பக்கங்களுக்கு மேகா மேகா என்று மட்டும் எழுதியிருந்தது. அதை பார்த்த நந்தினிக்கு மனதில் ஏதோ பிசைந்தது. சில நிமிடங்களுக்கு படிக்கலாமா வேண்டாமா என்று யோசித்துவிட்டு, ஏதும் தெரியாமல் இருப்பதை விட தெரிந்து கொள்வதே மேல் என எண்ணி திரும்ப அந்த டைரியை பிரித்தாள். அந்த டைரியில் ரொம்ப ஒன்றும் எழுதியில்லை. வருண் மேகா என்ற பெண்ணை காதலித்திருக்கிறான் என்பது மட்டுமே தெரிந்தது. மேலும் மேகா ரொம்ப அழகு, அவள் பொம்மை மாதிரி அப்படி இப்படி என்று அவளைப் பற்றிய சில வருணனைகள். அப்புறம் மேகா எப்பவும் அவங்க ரெண்டு பேரோட பெயர் ஒற்றுமையைப் பற்றி சொல்லுவாளாம். வருணுக்கு அது மிகவும் பிடிக்குமாம். அப்புறம் அவங்களுக்குள்ள நடந்த சில சம்பவங்கள் என்றிருந்தது. நந்தினிக்கு இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்றே தெரியவில்லை. தானும் இந்த கல்யாணம் பிடிக்காமல் தான் செய்து கொண்டோம், வருணும் அப்படிதான் என்று திருமண இரவின் போதே தெரிந்து போனது. வருணுக்கு ஏன் இந்த கல்யாணம் பிடிக்கலை என்று யோசிக்கும்போது ஒருவேளை அவர் யாரையாவது காதலிச்சிருக்கலாம் என்று கூட நந்தினி எண்ணியிருந்தாள். ஆனால் நிதர்சனம் தன் முகத்தில் அறையும் போது அவளால் அதை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. சரியாக அந்த நேரம் பார்த்து அவள் வீட்டிலிருந்து அவளுக்கு ஃபோன் வர அதை எடுத்த நந்தினி, நல்லா இருக்கியா அம்மா என்று தன் தாயின் குரலை கேட்டு உள்ளே இருந்த கோபம் பொங்கிக் கொண்டு வர, நான் நல்லா இருந்தா என்ன இல்லனா என்ன அப்படின்னு நினைச்சி தானே எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சீங்க, அப்புறம் என்ன கேள்வி நல்லா இருக்கியான்னு என்று கோபமாக பேசிவிட்டு ஃபோனை கட் செய்தாள்.
அன்று முழுவதும் நந்தினி யாரிடமும் ஏதும் பேசவில்லை. வருணும் வந்தவுடன் அவளிடம் பேச ஆரம்பித்தான். ஆனால் நந்தினி ஏதும் சரியாக பேசவில்லை. இரவு உணவுக்குப் பின்பு ரூமிற்கு வந்த நந்தினியிடம் திரும்ப வருண் பேச ஆரம்பித்தான். ஆனால் அவளோ தனக்கு தலைவலிக்கிறது என்று கூறி படுக்க சென்றுவிட்டாள். சரியென்று வருணும் விட்டுவிட்டான். ஆனால் அவனுக்கு ஏதோ மனது உறுத்த ஆரம்பித்தது. அவளுக்கு வெறும் தலைவலிதானா, இல்ல ஏதாச்சும் நினைச்சி அவ வருத்தப்படுறாளா? எல்லாத்தையும் சரி பண்ணணும், முதல்ல அவள அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும் என்று எண்ணியவாறே உறங்கிப் போனான். அடுத்த நாள் வருண் ஆபீஸிலிருந்து நந்தினிக்கு போன் செய்தான். நந்தினி, என் ஃப்ரெண்ட் குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க, நீயும் அதுக்கு என் கூட வரணும். இல்லைங்க, நான் வரல, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. என்னாச்சி? ஏதும் உடம்பு ஏதும் சரியில்லையா? பிவேர் ஏதும் இருக்கா? இல்லல்ல, பிவேர் எல்லாம் இல்லை, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, கொஞ்ச நேரத்துல சரியாகிடுவேன். இப்ப வெளியில வந்தாலும் யார்கிட்டவும் ஒழுங்கா பேச முடியாது, அதான். சரி சரி, ஓகே, நீ உடம்பை பார்த்துக்கோ. பங்க்ஷனில் எல்லோரும் வருணை புதிதாக கல்யாணமானவன் என்று ரொம்ப ஓட்டிவிட்டார்கள். வருணால் ஓரளவுக்கு மேல் சமாளிக்கவே இயலவில்லை. ஆனால் அவனுக்கு அது மிகுந்த சந்தோஷத்தையே தந்தது.
வருண் அந்த கணத்தில்தான் தனக்கு நந்தினி மேலிருந்த அன்பை புரிந்து கொண்டான். எப்போது வீட்டிற்கு செல்வோம் என எண்ணிக்கொண்டிருந்தான். எப்படியோ பங்க்ஷன் முடிந்து வீட்டிற்கு வந்து நேராக தன் அறைக்கு சென்றவன் நந்தினி ஐயோ என்று கத்திக் கொண்டு வருவாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. என்னவென்று பார்த்தால் பல்லியை பார்த்து அவள் அலறியிருக்கிறாள். அவளை அணைத்து ஆறுதல் கூறியவன் முதலில் ஒன்றும் நினைக்கவில்லை. ஆனால் அவளின் அருகாமை அவனை என்னவோ செய்தது. நந்தினியும் பயத்தில் அவனுடன் ஒன்றியே இருந்தாள். முதலில் மென்மையாக அணைத்த அவன் அவளை மேலும் இறுகி அணைத்துக் கொண்டான். நந்தினிக்கு ஒரு நிமிடம் ஒன்றுமே புரியவில்லை. என்ன இதெல்லாம், விடுங்க வருண் என்றாள். ஆனால் அவனோ, அதெல்லாம் விடமாட்டேன், என் பொண்டாட்டியை நான் ஏன் விடணும் என்று கேள்வி வேறு கேட்டுவிட்டு, நந்தினி, நாளைக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போகப் போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நாம பேச வேண்டியது எல்லாம் பேசிட்டு இன்னைக்கு நம்ம லைஃப் ஸ்டார்ட் பண்ண போறோம் என்றான். நந்தினிக்கு வந்த கோபத்திற்கு அளவே இல்லை எனலாம்.
விடுங்க என்று கோபத்தோட கத்திவிட்டு ஒரு வழியாக அவளை விடுவித்துக் கொண்டு அவன் முகத்தை பார்த்தாள். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பொம்பளைங்கன்னா உங்களுக்கு ஏதோ பொம்மை போல தெரியுதா? நந்தினி, என்ன இப்படியெல்லாம் பேசுற? என்னாச்சி? எனக்கு ஒன்னும் புரியல. உங்களுக்கு ஏன் புரிய போகுது? பொண்டாட்டிய அடக்கி ஆளணும்னு நினைக்கிற உங்கள மாதிரி ஆம்பளைங்களுக்கு எல்லாம் எப்படி புரியும்? இங்க பாரு, நீ என்னதான் பேசுற? எனக்கு நிஜமாவே ஒன்னும் புரியல. முதல்ல ஒன்னு புரிஞ்சிக்க, நான் நீ சொல்ற மாதிரி பொண்டாட்டிய அடக்கி ஆளணும்னு நினைக்கிறவன் இல்ல என்றான் கோபமாக. என்ன உங்களுக்கு புரியல? அது சரி, என்ன சொன்னீங்க? நீங்க பொண்டாட்டிய அடக்கி ஆளணும்னு நினைக்கலையா? கல்யாணம் ஆகி வந்த முதல் நாள்ல இருந்து உங்க பீலிங்ஸ் பத்தி மட்டும்தான் நினைக்கிறீங்க. நீங்களே டெசிஷன் எடுக்கிறீங்க. நானும் ஒரு மனுஷதானே, எனக்கும் உயிர் இருக்கு. இல்ல இல்ல நான் நீங்க ஆட்டி வைக்கிற மாதிரி ஆடுற பொம்மையா? வருண் ஏதோ பேச முற்படுகையில, இருங்க நான் பேசி முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்க பேசுங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துச்சு. உங்களுக்கு நம்ம கல்யாணத்துல விருப்பம் இல்ல போல. எனக்கு அது அப்புறம்தான் தெரிஞ்சுது. நான் அத கூட குறை சொல்லலை. உங்களுக்கு விருப்பம் இல்லாத கல்யாணம்ன்றதால என் விருப்பங்களுக்கு ஏன் நீங்க மதிப்பு கொடுக்கல? மறு வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னது, ஃபர்ஸ்ட் நைட்ல நீங்க பிஹேவ் பண்ணது, அட்லீஸ்ட் ஒரு சினிமா, அதுக்கு கூட உங்களுக்கு என் விருப்பம் பெருசாவே படலை. நான் என் வீட்டுல எப்படி வளர்ந்தேன் தெரியுமா? என் விருப்பம் இல்லாம என் வீட்டுல எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஒரு ராஜகுமாரி மாதிரி இருந்தேன் என்று கூறிவிட்டு விரக்தியாக சிரித்தாள். நான் எப்படி இருந்து என்ன பிரயோஜனம்? எப்படியும் என்ற இப்படி ஒரு பிடிக்காத கல்யாணத்துல தள்ளிட்டாங்கல்ல. நந்தினி இப்படி கூறியதும் வருண் மனம் ஏனோ மிகவும் வருந்தியது. பிடிக்காத திருமணமா? இவளுக்கும் அதுதான் நடந்ததா? இவளும் யாரையாவது விரும்பினாளா? இவ்வாறு அவன் எண்ணும்போதே அவனால் இதை தாங்கிக் கொள்ள இயலவில்லை. இருப்பினும் அவன் மனம் மனைவிக்காக இரக்கப்பட்டது. அவள் காதலை பிரித்து அவளுக்கு என்னை திருமணம் செய்திருப்பார்களா?
நானாவது பரவாயில்லை, என் காதல் முறிந்து அதன் பிறகு இவளை திருமணம் செய்துள்ளேன் என்று அவன் மனம் ஏதேதோ எண்ணிக்கொண்டே சென்றது.
கடைசியில் தலையை குலுக்கியவாறு தன் குழப்பத்தை அவளிடமே கேட்டுத் தெளிய எண்ணி, உனக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பமில்லையா? நீ யாரையாவது விரும்பினாயா என்றான். நந்தினி அவனை முறைத்துவிட்டு, தான் திருடன் பிறரை நம்பான் என்றாள். என்ன பின்ன என்னவாம்? நீங்க லவ் பண்ணீங்கன்னா நானும் அப்படிதான்னு முடிவு பண்ணிடுவீங்களா? நான் உங்கள மாதிரி எல்லாம் இல்லை. நான் படிக்கணும்னு நினைச்சேன், வேற எதுவும் இல்லை. லாஸ்ட் இயரே நான் மாஸ்டர் டிகிரி சேர்ந்திருக்க வேண்டியது. ஆனா எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆனதால சேர முடியாம போயிடுச்சு. இந்த இயர் ஜாயின் பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஆகும்னு நினைக்கல என்று அழுதாள். இதைக் கேட்ட பின்புதான் வருணின் மனம் கொஞ்சம் நிம்மதியடைந்தது. அவள் அழுவத பார்த்து தாங்க இயலாமல், நந்தினி அழாத ப்ளீஸ், இப்ப இதுக்கு நான் என்ன பண்றதுன்னு தெரியல. பட் நீ இதுல என்ன மட்டும் குத்தம் சொல்ல முடியாது. உன் பேரண்டஸ் பண்ணதுக்கு நான் என்ன பண்ண முடியும் என்றான். போதும், இதுக்கு மேல ஏதும் பேசாதீங்க. ஆமா, நீங்க சொன்ன மாதிரி எங்க அப்பா அம்மா செஞ்சது தப்புதான். ஆனா அதனால உங்க மேல தப்பு இல்லைன்னு அர்த்தம் இல்ல. உங்களை கைப்பிடிச்சு கல்யாணம் பண்ணி வந்த என்னை, என்னோட பீலிங்ஸ் இதெல்லாம் நீங்க கொஞ்சமாச்சும் மதிச்சீங்களா? என்ன உங்க பொண்டாட்டியா ட்ரீட் பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் என்னை ஒரு பிரெண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்கலாம் இல்ல? என்கிட்ட ஒரு வார்த்தை பேசல. இதுக்கெல்லாம் நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன்னு நினைச்சு பாத்தீங்களா? உங்க வீட்டுக்கு வந்ததிலிருந்து உங்க சித்தி பொண்ணுங்க என்னை ஒரே கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நைட் எப்படி போச்சு அண்ணி, எங்க அண்ணன் எப்படி அப்படி இப்படின்னு நான் அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றது? உங்களுக்கு என்ன, நீங்க பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டீங்க. என்ன ஒரு மனுஷியாவாச்சும் நினைச்சு பாத்தீங்களா? எங்க அப்பா அம்மா செஞ்சது தப்புதான். ஆனா இந்த கல்யாணத்தை தவிர அவங்க என் இஷ்டம் இல்லாம ஏதும் செஞ்சதில்லை. எல்லாமே என் இஷ்டம்தான். எதுலயுமே அவங்க விருப்பத்தை என் மேல திணிச்சதே இல்லை. ஆனா இந்த கல்யாணத்திலையும் நான் நல்லா இருப்பேன்னு நம்பிதான் அவங்க செஞ்சு வச்சாங்க. எனக்கு எந்த ஸ்பெஷல் பேர் எல்லாம் இல்லை. என் பேருக்கு எனக்கு மீனிங் எல்லாம் தெரியாது. நான் ரொம்ப சாதாரண பொண்ணுதான். உங்க பேர் கூட எந்த பேர் பொருத்தமும் எனக்கு கிடையாது. ஆனா என் குடும்பம் மட்டும்தான் எனக்கு உலகமா இருந்துச்சு. அதுல நான் நட்சத்திரம் மாதிரி ஜொலிச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப பிரகாசமே இல்லாம போயிட்டேன். இந்த வீட்டுக்கு வந்ததிலிருந்து நான் என் சுயத்தையே தொலைச்சிட்டேன். என்னோட உணர்ச்சிகளை மதிக்க இங்க யாரும் இல்லை. இப்படி செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு பொண்டாட்டியை அடக்கி ஆள நான் நினைக்கலன்னு மட்டும் நல்லா பேசுறீங்க என்று கதறி அழ ஆரம்பித்தாள்.
அவள் பேசியதற்கு வருண் ஏதும் பதில் கூறவில்லை. கட்டிலிற்கு சென்று படுத்துவிட்டான். அவன் மனசாட்சி அவனை குத்தி கிளறிக் கொண்டிருந்தது. அவள் கூறியது உண்மைதானே? என்ன பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு அவள பத்தி சுத்தமா நினைக்காம போயிட்டேனே. எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு அப்பா அம்மா கிட்ட வேணும்னா நான் சண்டை போட்டு இந்த கல்யாணத்தை தடுத்திருக்கணும். அப்படி பண்ணாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி நான் அவ என்னை நம்பி வந்தவன்ற எண்ணமே இல்லாம இப்படி நடத்தினேன் என்று வருந்தினான்.
ஆக அவளுக்கு நான் காதலிச்சது தெரிஞ்சிருக்கு. நேத்திலிருந்து தான் அவ ஒரு மாதிரி இருக்கா. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வாரமா நாங்க நல்லாதான் பேசிட்டு இருந்தோம். சோ நேத்து தான் அவளுக்கு இது தெரிஞ்சிருக்கு. எப்படி தெரிஞ்சிருக்கும்? வீட்ல கண்டிப்பா சொல்லிருக்க மாட்டேங்க. அப்போதுதான் உன்னை அவள் பேர் பொருத்தம் பற்றி பேசியது ஞாபகம் வந்தது. அப்படியென்றால் அவள் டைரிய பார்த்திருப்பாள். நானே சொல்லியிருக்க வேண்டும். அவள் கூறியது போல் நான் அவளை மிகவும் வருத்தியிருக்கிறேன். என்னவெல்லாம் கூறிவிட்டாள். அவள் வார்த்தைகளில் எவ்வளவு வருத்தம் தெரிந்தது. இனியும் அவளை அப்படி வருந்தவிடக் கூடாது என்று உறுதி பூண்டான். அடுத்த 2 நாட்கள் இருவரும் ஏதும் பேசிக் கொள்ளவில்லை. வருண் அமைதியாக அவளை கவனித்துக் கொண்டிருந்தான். அவள் அவனிடம் கோபமாக பேசினாலும் அவன் பெற்றோரிடம் அதை காண்பிக்கவில்லை. அவனுக்கும் எல்லாவற்றையும் அவளே செய்தாள். இரண்டாம் நாள் வருண் இரவு கொஞ்சம் லேட்டாக வந்தான். சாப்பிட அழைத்த அன்னையிடம் பசியில்லை என்று கூறிவிட்டு சென்றுவிட்டான். நந்தினி அழைக்கும்போதும் அதையே சொன்னான். ஆனால் அவள் அமைதியாக சென்று அவனுக்கு உணவை அறைக்கே எடுத்து வந்து வைத்து சாப்பிடுங்கள் என்று கூறிவிட்டு போய் படுத்துவிட்டாள். அவன் சாப்பிடுகிறானா என்று ஓரக்கண்ணால் வேறு பார்த்துக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த வருணுக்கு ஒரே சிரிப்பு. நல்ல பெண் இவள் என்று எண்ணிக்கொண்டான். அடுத்த நாளில் இருந்து வருண் அவளை சீண்ட ஆரம்பித்து விட்டான். அவன் பெற்றோர் எதிரே, அம்மா நாங்க இன்னைக்கு படத்துக்கு போறோம் என்றான். அவளும் அவனை முறைத்தாலே தவிர ஏதும் கூறவில்லை. தனியாக இதை பற்றி கேட்டவளிடம், கல்யாணமாகி இவ்வளவு நாள் ஆச்சி, இப்படியெல்லாம் இல்லன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? உனக்கு வேண்டாம்னா நீயே கீழே போய் சொல்லு என்றான். அவளுக்கு வாயை மூடி அமைதியாக இருப்பதைத் தவிர வேறு வழியில்லாமல் போனது. இதே வழிமுறையை பின்பற்றியே அவளை அவள் அம்மா வீட்டிற்கு அழைத்து சென்றான். அங்கு நல்ல கணவன் மனைவி போல் அவளை ஓவராக சீண்டினான். அவள் கன்னத்தை தட்டுவது, அவள் கையை பிடித்து இழுப்பது, இதுபோலெல்லாம் செய்தான். திரும்ப வீட்டிற்கு வந்து அவனை திட்டியதற்கு, அவங்க உனக்கு நல்லதுதான் நினைச்சாங்கன்னு தான் உனக்கு புரியுது, இல்ல அப்ப எதுக்கு அவங்கள தண்டிக்கிற? உன் கோபம் எல்லாத்தையும் என்கிட்ட காட்டு என்றான். அவள் என்னதான் செய்வாள்? அதற்கு வழியில்லாமல் தானே மௌனம் ஒன்றையே கடைபிடிக்கிறாள். ஏதும் கூறாமல் சென்று விட்டாள். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல நந்தினிக்கு கொடுமையாக இருந்தது. முன்னவாவது அவன் செய்தவற்றை கூறி அவன் மேல் கோபப்பட முடிந்தது. ஆனால் இப்போதோ அவன் அவள் மேல் பாசத்தை கொட்டினான். அதெல்லாம் தெரியாதது போல் நடந்து கொண்டாலும் நந்தினிக்கு அதெல்லாம் தெரியதான் செய்தது. அடிக்கடி சேலை, சுடிதார், அவளுக்கு பிடிச்ச புக்ஸ் என்று எல்லாம் அவளுக்கு அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். அதையும் தனியாக கொடுத்தால் வாங்க மாட்டாள் என்று அவன் பெற்றோர் எதிரிலேயே தருவான். நந்தினியும் வேறு வழியில்லாமல் வாங்குவாள்.
அன்று நந்தினிக்கு காய்ச்சல் வந்தது. அவன் தாய் மகனுக்கு போன் செய்து விஷயத்தை கூறி சாயந்தரம் சீக்கிரம் வர சொல்லி டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போகணும் என்று கூறினால். வருணோ மதியமே லீவ் போட்டுவிட்டு வந்து நின்றான்.
அது மட்டுமின்றி மேலும் 2 நாட்கள் லீவ் போட்டுவிட்டு மனைவியுடனே இருந்தான். அவள் வேண்டாம் என்று எவ்வளவோ கூறியும் கேட்காமல் அவனே அவளை பார்த்துக் கொண்டான்.
நந்தினிக்கு ஒவ்வொரு நாளும் அவன் மேலான காதல் வளர்ந்து கொண்டே போனது. ஆனால் அவளால் அதை வெளிக்காட்ட இயலவில்லை. ஏதோ ஒன்று அவளை தடுத்தது. வருணுக்கும் அவள் மனநிலை புரியதான் செய்தது. ஆனால் சிறிது பொறுத்திருக்க எண்ணினான். ஆனால் அவள் மேல் அவன் காட்டும் அக்கறையை மட்டும் நிறுத்துவதாக இல்லை. நந்தினிக்கு இதுதான் கொடுமையாக இருந்தது. முன்பு போல் கணவன் பாரா முகமாக இருந்தாலும் பரவாயில்லை. அப்படியில்லாமல் அவன் தன்மேல் இப்படி அன்பு செலுத்தியும் அதை தன்னால் முழுமனதாக ஏற்றுக்கொண்டு கொள்ள இயலவில்லையே என்று எண்ணி வருந்தினாள். இப்படியே அவர்களின் வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு நாள் வருண் போன் செய்து அவன் அன்னையிடம், நான் 1 மணி நேரத்துல வரேன், அதுக்குள்ளே நந்தினிய ரெடியா இருக்க சொல்லுங்க என்று கூறினான். இந்த மதியத்தில் எங்குதான் அழைத்துக் கொண்டு போகப் போகிறானோ என்று நந்தினி எண்ணிக்கொண்டு சொன்னபடி கிளம்பியிருந்தாள். அவனுடன் செல்லும் போதும் தன் வாழ்க்கையைப் பற்றியே குழப்பத்திலேயே சென்றாள். இடையில் யாருடனோ போனில் பேசிவிட்டு, வழியில் என் ஃப்ரெண்ட் ஒருத்தரை பார்த்துட்டு போயிடலாம் என்று மட்டும் சொன்னான். நந்தினியும் தலையை மட்டும் ஆட்டினாள். வண்டியை நிறுத்திவிட்டு அவன் அழைக்கவும் தான் நந்தினி அவள் எண்ணங்களில் இருந்து வெளியே வந்தாள். ஒரு கல்லூரிக்கு அவர்கள் வந்திருந்தார்கள். இங்கே ஏன் என்று அவனிடம் கேட்கலாம் என்று எண்ணினாள். அவன் போன் பேசிக்கொண்டே அவளை வருமாறு கையசைத்தான். அங்கே சென்றவுடன் ஒருவர் ஒரு பார்ம் எடுத்துக்கொண்டு வர வருண் அவளிடம் கொடுத்து சைன் போட சொன்னான். அவள் என்ன என்று வினவனி மாஸ்டர் டிகிரி படிக்கிறதுக்கு ஜாயின் பண்ண வந்திருக்கோம் என்று கூற நந்தினிக்கு கண்களில் நீர் நிரம்பியது. அவன் சொன்ன இடத்திலெல்லாம் கையெழுத்திட்டு திரும்ப வீடு வரும் வரை அவள் ஏதும் பேசவில்லை. வீட்டிற்கு வந்தும் நந்தினி ஏதும் பேசவில்லை. இரவு தன் அறைக்கு சென்ற வருண் ஜன்னலில் பார்வையை பதித்தவாறு நின்றிருந்த மனைவியிடம் பேச்சுக் கொடுத்தான். என்ன மேடம், சண்டையாச்சும் போட வாய் திறப்பீங்க, இப்ப என்ன அதுவும் இல்லை என்று விட்டு அவள் முகத்தைத் திருப்ப அவளோ அழுது கொண்டிருந்தாள். வருண் என்னடா என்று கேட்டுவிட்டு அவளை அணைத்துக் கொண்டான். அவனை இறுக அணைத்தவாறே நந்தினி அவள் மனபாரம் குறையும் வரை அழுது தீர்த்தாள். ஆனால் ஒன்றும் பேசவில்லை. அழுகை நின்றவுடன் அவனை விட்டு விலகி அமர்ந்தாள். அவள் மனதில் இருப்பது தெரிந்தவாறு வருண் பேச ஆரம்பித்தான். எனக்கு எந்த ஸ்பெஷல் நேம் இருக்கிற பொண்ணும் தேவையில்லை. என் நேம் கூட பெயர் பொருத்தம் இருக்கணும்னும் எல்லாம் அவசியமில்லை. என் மேல அன்பு வச்சிருக்க பொண்ணுதான் எனக்கு வேணும் என்றான். நந்தினி சிறு குழந்தை தேம்புவதைப் போல் அமர்ந்து கொண்டிருந்தாள். வருணோ இந்த முறை அவளை தேற்றாமல் தொடர்ந்து பேசினான். நீ சொன்ன நான் என் வீட்ல இருக்கும்போது நட்சத்திரம் மாதிரி இருந்தேன்னு, ஆனா என் வாழ்க்கைன்ற வானத்துல நீதாண்டா நிலா. உன்னால மட்டும்தான் என் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தர முடியும்னு நான் என்னைக்கோ தெரிஞ்சுகிட்டேன். என்னைக்கும் தேயாத நிலாவா என் வானத்துல இருப்பியாடா நந்து என்றவாறே அவளை நோக்கி தன் கைகளை காட்டினான். நந்தினியே வந்து அவனிடம் அடைக்கலமானாள். திரும்ப கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்தாள். வருண் அவள் முகத்தை நிமிர்த்தி அவள் கண்ணீரை துடைத்து, நோ மோர் டியர்ஸ், ஓகே என்று கூறிவிட்டு, I love you டா, நீ இல்லாமல் என்னால இருக்க முடியாது என்றான். அவளும் நானும் தான் என்றாள். வருணுக்கு திரும்பவும் அவள் செய்கை குழந்தையையே நினைவூட்டியது. அவன் மனம் நிறைந்தான். தன் மனைவியை குழந்தையைப் போல் கட்டிக்கொண்டான்.
இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் பகிருங்கள். மறக்காம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.